அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்பிக்கை மு- நம்ப முடியாத உண்மைன்னா எ- என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கியா, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். ஆஹ் என்ன நடக்குது, ஆ கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
இந்த ஆள் கொண்டு வந்து கஷ்டமா இருந்துச்சு எங்களுக்கு. என்ன சார் பண்றேன், ஒரு வாழை கொடுத்து போய் செய்ய சொல்றேன், அதான செய்ய சொல்றேன் சார். அதுவும் கஷ்டமா உங்களுக்கு வர்றதுக்கு. ஏன் சார்? ஆமா சார். ஏன் எல்லாத்தையும் ஹீல் பண்றோம், வந்து செய்யுங்க. புளி சாப்பிட கூட சொல்றது தப்பா சார்? நான் சொல்றது இந்த ஆள் என்ன புளி சாப்பிட சொல்றேன், என்ன மனுஷன் இவெல்லாம் மனுஷன் திரும்ப சொல்லி வெளியே போறாங்க, போங்க வெளியே. நான் நெல்லிக்காய் கூட சாப்பிட கூடாதுன்னு சொல்லுவேன், ஒத்துக்க முடியுமா உங்களால சார்? யார் உள்ள நெல்லிக்காய் மரம் இருக்கு? இருக்கா உங்களுக்கு? எந்திரியா எந்திரிங்க சார். நெல்லிக்காய் மரம் வீட்டுல இருக்கு, ரைட்டா சார்? ஒரு குருவி சாப்பிடுமா தம்பி? குருவி சாப்பிடுமா? அணில் சாப்பிடுமா? கீழே உளுந்து கிடக்கும், எறும்பு கிட்ட போகுமா? போவாது. நீங்க வாயில போடுறீங்க. எறும்பு சாப்பிடாது, அணில் சாப்பிடாது, குருவி சாப்பிடாது, குரங்கு சாப்பிடாது. நீங்க சாப்பிடுறீங்க. திங்க் பண்ணுங்க சார். இயற்கையில ஒண்ணும் சாப்பிடாது. ஏன்? அப்புறம் ஏதோ ஒரு ஜாமா இருக்கு, இயற்கைக்கே பிடிக்கல. அணில் எல்லாமே சாப்பிடும் சார். ஒரு கொய்யா பழம் அணில் அணில் சாப்பிடுமா? சூப்பரா சாப்பிடும். நீங்க அதை சாப்பிடுங்க. பப்பாளி பழம் பழுத்தது எரிய சாப்பிட மாட்டீங்க. குருவி வந்து ஓட்டா போடும், போடுமா இல்லையா சார்? குருவி ஓட்டா போடும். பொந்திக்கிட்டு எப்படியாவது போட்டு சாப்பிட ஓடி போயிடும். இந்த பழம் கொடுக்கல சார், எப்படியாவது போடும். அணில் மிச்சம் வந்து ஏறி சாப்பிட்டு போயிடும் அணில். ஏன்? அதுக்கு தெரியும் இது நல்லது. எலுமிச்சை நல்லது இல்ல, பச்சை மாங்காய் நல்லது இல்ல. இந்த மாங்காய் சார் பச்சை மாங்காய். நீங்க என்ன பண்றீங்க? ஊறுகாய் போடுறீங்க, நல்லா சாப்பிடுங்க. நீங்க சாப்பிடுங்க, நோ ப்ராப்ளம். ஆனா அணில் சாப்பிடாது மேடம், அணில் சாப்பிடாது. நீங்க சாப்பிட சொல்ற, நீங்க சாப்பிடுங்க மேடம், நான் தான் சொல்றேன், நீங்க சாப்பிடுங்க. அணில் சாப்பிடாது, குருவி சாப்பிடாது. உங்க இஷ்டம் மேடம், உங்க இஷ்டம். வைட்டமின் இருக்கா எல்லாத்தையும் சாப்பிடுங்க. ஆனா அணில் சாப்பிடாது. நீ சொல்லுங்க, எல்லாம் கீழே விழுமா?
சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கு.
கீழே விழுமா தம்பி? விழும். யாரும் கொடுப்பாங்க? எறும்பு கிட்ட போகாது. அது சுத்தி ஒண்ணுமே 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 கிடையாது. வேற ஆள் போடுமா? நீ வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. ம் நெல்லு.
கையை போடு. நல்லா மேல பாரு. இப்படி நல்லா படி, நல்லா படி. ஸ்ட்ராங். எப்படி ஸ்ட்ராங் தெரியும்? மசில் இப்படி வெளியே வரும். நல்லா வேலை செய்ய, நல்லா கஷ்டப்பட்டு வேலை செய்யலாம், மசில் இப்படி வரும் சார். எல்லாம் நேரம் நேரம் பாத்தீங்களா? இவர் அப்படி தப்பா வேலை வரும். ஓகே தம்பி, நல்லா படி தம்பி, நல்லா படி, நல்லா படி. குட். நீ வாய் இல்லை, நல்லா ஓடு, ஓடு. அங்க போடு சார். கை. ஆ, பாத்து நல்லா மேல படி, நல்லா நல்லா படி, படி. அங்க போற. குட். நல்லா ஓடு. வரையா? நல்லா படி. கஷ்டப்பட. இல்லையா? இல்லையா? என்ன இறங்குது. நல்லா படி, நல்லா படி. என்னாச்சு? என்னாச்சு? எல்லாத்துக்கும் காமி. இது இது காமி. என்ன அது? என்ன அது? போயிட்டு அந்த மேல போடு. நான் கொடுத்தது சாப்பிடு. No problem. சாப்பிடு சொல்லுங்க. வைட்டமின் சி ரொம்ப இருக்காது. சாப்பிடுறேன், சாப்பிடுங்க. நீங்க மூலிகை சத்து இருப்பீங்க, சத்து இருப்பீங்க, சாப்பிடுங்க. இது என்ன சாப்பிடலாம்? சாப்பிட சொல்றேன். நான் ஒன்றும் ஞாபகம் கொடுக்காம சாப்பிட சொல்றேன். You decide. சாப்பிடுங்க, நோ ப்ராப்ளம். ஆனா வயித்தை கேட்டீங்களா? சாப்பிடும் வயித்தை கேட்டீங்களா மேடம்? Up to you. Okay, அதாவது சார் உங்களை வந்து அப்செட் தமிழ் என்ன சார்? தமிழ் என்ன? எந்த விதத்திலும் உங்களை வருத்தப்பட வர சார். மைண்ட திங்க் பண்ணுங்க கொஞ்சம். நே- தம்பி, என்ன சொன்ன நீ? என்ன சொன்ன? நீ கீழே விழுந்து சாப்பிடாத, என்ன சொன்ன நீ? சிந்திக்க கூடாது, சிந்திக்கணும். இவர் வெள்ளிக்காய் வீட்டுல வைக்கிறார், எல்லாம் கீழே விழுவோம். அணில சாப்பிடாது, உழுவோம் வராது. புழு பத்தி தெரியாது நெல்லிக்காயில அதான் இருக்காது.
இல்ல இல்ல.
பப்பாளி பழம் புழு இருக்கும், கொய்யா பழத்துல புழு இருக்கும். ஆனா நெல்லிக்காயில புழு இருக்காது, பச்சை மாங்காய் புழு இருக்காது, எலுமிச்சைக்காயில புழுவே இருக்காது. உண்மையிலே தம்பி, ஏன் அதெல்லாம் முடியாது, தாங்க முடியாது, செத்து போறாங்க அளவுக்கு போனாங்க, அது தெரியும்.
நல்ல விஷயம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி சொல்லியிருக்கு. நீ தெரியும், நீ காட்டுல அப்படியே கீழே விழுவோம், ஒண்ணுமே கிட்ட போகாது. அது தம்பி
மாறிக்கணும்.
உங்க இஷ்டம். மாத்த பாவம் தான். மாத்த வேண்டாம், எது ஒரு பாவம் அது பாதுகாத்து அவ்வளவுதான். இனிமே மாற மாறாது. அந்த மாதிரி sir, not here to upset சிந்திங்க சார். இயற்கை ரொம்ப தான் இருக்கு சார். ஆனா இயற்கையில பல மிருகங்கள் புரியுது, அது தெரியும் எது நல்லது எது நல்லது அது தெரியும். அது பார்த்தா சாப்பிடாத அந்த வயிற்றுல டாக்டர் இருக்கு சார். அது டாக்டர் இருக்கா சார்? இதுக்கு இல்ல சார், மாடு டாக்டர் இருக்கு சார், மாடு டாக்டர். ஆனா குரங்குக்கு ஒண்ணு குருவி டாக்டர் இருக்கா சார்? இல்ல. அதுக்குதான் பாதுகாக்க சொன்னோம். ஓகே ரைட்டா? Next. What you want to share எங்களோட அனுபவத்தை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறோம். Bring some simple awareness தான். அதாவது make you realize everyone can heal. எல்லாராலும் குணப்படுத்த முடியும்னு நான் சொல்றேன். சின்ன பையன்ல இருந்து வயசானவங்க கூட இந்த பவுலை வச்சு நீங்களே சொந்தமா குணப்படுத்த முடியும்னு நாங்க சொல்றோம். நீங்க நம்பினாங்க உட்காருங்க, இல்லைன்னு கிளம்புங்க. என்ன சார்? நெல்லிக்காய் நல்லா இப்ப கிளம்புங்க. இப்ப நெல்லிக்காய் போட்டு ஜூஸ் குடிச்சு சாப்பிடுங்க, சரி போச்சு. உங்க வயிறு, உங்க கிட்னி எல்லாம். என்ன சார்? நெக்ஸ்ட் எங்க என்ன பண்ணோம்? இங்க எல்லாத்துக்கும் நாங்க உலகம் பூரா கொடுக்க போறோம். இன்னைக்கு சேலத்துல இருக்கோம், நாளைக்கு சேலத்துல, ஆறு நாளைக்கு வந்து ஈரோடு, அதுக்கு அடுத்த நாள் வந்து கோயம்புத்தூர், அதுக்கு அடுத்த நாள் யுஎஸ்ஏ மயாமி, அதுக்கு அடுத்த வாரம் கியூபா.
ஈரோடு ஈரோடு
ஆமாங்க, கியூபா போறோம் சார். போன வாரம் கனேரி ஐலண்ட், அதுக்கு முந்தின வாரம் போனஸ் ஐரிஸ், அதுக்கு முந்தின வாரம் சிலி. எங்க சார் ஊர்லாம்? ஊர்லாம் சவுத் அமெரிக்கா போயிட்டு வந்து அந்த மாதிரி எல்லா ஊருக்கும் போயிட்டு பல மாதிரி பிரச்சனைகளை நாம வந்து சுலபமா சால்வ் பண்ண வந்திருக்கோம். இல்ல சார்? ஈஸியா சால்வ் பண்ண வந்து ஒரு சிம்பிள் சொல்யூஷன் கொடுப்போம். சில பேரை ஏத்துக்க முடியும். மேடம் உங்க வழி கொடுத்தா எவ்வளவு வலி உங்களுக்கு? One year. என்ன பண்ணீங்க? எதை படிச்சீங்க? இதை படிச்சீங்க. என்ன பாச மேடம்? ஸ்பானிஷ். யார் படிச்சாங்க? இந்த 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 நாலேஜ் நாலேஜ் வெளிப்பு உணர்வை கொடுக்க வந்திருக்கேன். அவேர்னஸ். உங்க உள்ளுக்கு ஒரு ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா தான் படிச்சு ஒரு வருஷம் படி அவங்க போயிடுச்சு. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து எத்தனை வருஷம் மேடம்? உங்களுக்கு பத்து வருஷம் மேல சொன்னீங்க. வலி இருக்கா மேடம்? நீ ஊரை வலிக்குது, நாளைக்கு வலி, நாளைக்கு வந்தாக்கா திருப்பி கொடுப்பேன், அந்த திருப்பி அந்த வலி போகும். நீங்க மாறாட்டி நீங்களும் மாறு மேடம். உங்களை என்ன குரு வந்தாங்க சொல்லல. உங்களுக்கு ஒண்ணு ரெண்டு மூணு நாலு குரு எல்லாம் போயிட்டாங்க. திருப்பி வரும்போது உங்களுக்கு வலி போகும். உங்க இஷ்டம் மேடம்.
இந்த மாதிரி இந்த விழிப்புணர்வு வந்து எல்லாத்தையும் நான் கொடுக்க வந்திருக்கோம். We want to give the awareness that something is wrong. ஏதோ ஒரு தப்பு பண்றோம், நம்ம ஆத்மாக்கு புரியல, நம்ம ஆத்மா ஏற்று பார்க்கலாம் வழி, இது எப்படி நம்ம போக கற்றுக் கொடுப்பாங்க. So simple awareness. Okay, next வந்துட்டு ஒர்க் ஷாப். இந்த ஊர் நாட்டில் போயிருக்கோம், எனக்கு கேட்கிற இந்த ஊர் பேர் நெக்ஸ்ட். இது முழுமையா கத்துக்கணுமா? முக்காசி நீங்க என்ன பண்ணணும்? எவ்வளவு கேள்வி கேட்கறீங்களோ அதுக்காக நாங்க பதில் கொடுக்கணும். நீங்க கேள்வி கேட்டாதான் நீங்க கத்துக்க முடியும். நம்ம மட்டும் வந்து வெட்கப்படாதீங்க. என்ன ஆகும் பொம்பளைங்க, அதாவது உங்களுக்கு கவலை கவலை ஒரு ஆத்மா வந்து உங்களை ரேப் பண்ணும். ஒரு ஆத்மா வந்து ரேப் பண்ணும். ரேப்ல தமிழ் என்ன மேடம்?
எழுப்பிடுறாங்க.
இருந்தாங்க வாங்க நாங்க செதுக்காங்க. இதே மாதிரி ஆம்பளைகளும் இருக்கும். மோகினி பிசாசு சொல்லுவாங்க. என்ன பேர் சார்? ஆம்பளை பிடிக்கும் சார், பொம்பளைங்களுக்கு பிடிக்காது. அவன் அப்படியே ஹாயா இருக்கும். ஆஹா ஆஹா அழகா வந்து உட்காந்துருக்காங்க. பொம்பளைங்க பிடிக்காது. அந்த மாதிரி இருந்தா கூட நீங்க வாங்க நம்ம சொல்லுவோம். ஓகே, சரி வாங்க. இவங்க வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. இங்க வந்திருக்காங்க. இங்க மைக்கு. இவங்களுக்கு வந்து அஞ்சு வருஷமா ஒரு ஆத்மா இருந்துச்சு. அஞ்சு வருஷமா தூங்க கூடாது. உண்மையிலே மேடம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்கெங்கயோ போனாங்க, ஒன்னா முடியும். பத்தே நிமிஷம் எங்களுக்கு வந்தாங்க. ப்ராப்ளம் ஆத்மா வந்து அனுப்பி விட்ட பிறகு இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை. இதே மாதிரி ரொம்ப லேடிஸ் மாதிரி கஷ்டப்படுறாங்க. அப்படி உங்களுக்கு மேல வந்து மேல கூச்சப்பட்டீங்களா மேடம் செல்வியை பாருங்க, அவங்க சரி பண்ணி கொடுப்பாங்க. ஓகே மேடம், ஆம்பளை கூட மேடம் சரி பண்ண பாருங்க. அப்படி உங்களுக்கு பொம்பளை ஓமோ இருந்தாக்கா நாங்க மேனேஜ் பண்ணிடுவோம். ஓகே சார், ஒன்னும் கவலைப்படாதீங்க மேடம். இதெல்லாம் எல்லாத்துக்கும் சின்ன பிள்ளை சிரிப்பா ஆரம்பிக்கும். இதே மாதிரி இவங்க வந்து ஒரு கிளாஸ்ல வந்து அவங்க சொன்னாங்க, ஒரு லேடி வந்து சார் முப்பத்தி ஏழு வருஷமா கஷ்டப்பட்டாங்க. எத்தனை வருஷமா? எத்தனை வருஷமா? முப்பத்தி ஏழு வருஷமா தூங்க முடியாது.
அந்த ஆத்மா வந்து அவங்க டிஸ்டர்ப் டெஸ்டிமோனியல் பார்த்து அவங்க வந்து சார் இன்னைக்கு ஆறு மணி நேரம் தூங்குறாங்க, முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு. அதே மாதிரி யாராவது இருந்தாங்க கவலைப்படாதீங்க, எங்களை வந்து பாருங்க, முடிஞ்சு செய்வேன், நிச்சயமா உங்க ப்ராப்ளம் நாங்கள் சால்வ் பண்ணலாம். ஓகே மேடம், சரி. இந்த மாதிரி ரொம்ப பேர் இருக்காங்க மேடம். ரொம்ப பேர் இருக்காங்க. பயப்படாத, கூச்சப்படாத, கூச்சப்பட ஒண்ணும் இல்லை மேடம். உங்க ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவோம், சரிங்களா?